பாராளுமன்றத்திலே அந்தந்த கிளையிலே இருக்கக்கூடிய நேரடியாக மக்களிடையே பணியாற்றுவதற்கான இன்றிலிருந்து முடுக்கி விடுகிறோம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கள் மக்களுடைய நலன்களை கேட்டறிந்து மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளை ஆய்ந்து ஆராய்ந்து, அதே போல எதிர்கட்சியினுடைய, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வியினை மக்களுக்கு எடுத்துரைக்கும் பணியில் ஈடுபட போகிறாங்க. இது வருகிற நம்முடைய 17ஆம் தேதி இந்த மாநாடானது முதல் முறையாக நடக்கப் போகிறது. இது போன்ற 8 இடங்களில் நடக்கும். ஊடக நண்பர்களை, ஊடக சகோதரர்களை முழுமையாக எங்களுக்கு இந்த மாநாடுகளிலே உங்களுடைய ஆதரவு வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம். முழுமையாக அங்கே வந்து இதை நேரலையில் இதை எடுத்து செல்ல வேண்டும். ஒரு மிக சிறப்பானது ஒரு தமிழ்நாட்டில் இது போன்று கிளை வாரியாக அங்கே மிக தெளிவாக நாங்கள் ஒவ்வொரு கிளையிலும் எவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள், எப்படி பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி எப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். தேர்தலில் அமைப்பு ரீதியாக பணியாற்றுவதற்கான எப்படி பணியாற்றுவது என்பதை நாம் செய்வதற்காக நம்முடைய மாநில துணைத் தலைவர் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் இந்த நிகழ்ச்சிகளுக்கு இந்த 8 பெருங்கோட்டத்திலும் 8 மாநாடுகளையும் அதே போல ஒவ்வொரு கிளை உட்பட எல்லா இடத்திலும் எல்லா பாராளுமன்ற இந்த கூட்டங்களையும் அனைத்து ஏற்பாடுகளையும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஒட்டுமொத்தமாக இந்த அமைப்புக்கு ஒரு அமைப்பாளர் போன்று ஒருங்கிணைப்பாளராக நம்முடைய துணைத் தலைவர் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் செயல்படுகிறார், பணியாற்றி கொண்டிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய முயற்சி. தமிழ்நாட்டில் இது போன்றது ஒரு முயற்சியை இதுவரையிலும் யாரும் செய்ததில்லை என்பது போன்ற ஒரு அற்புதமான ஒரு முயற்சி. நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக இதற்காகத்தான் இந்த pressmeet. இதை தாண்டி நேற்று ஒரு விஷயம் நடந்திருக்கிறது, அதை நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். உங்களுடன் ஸ்டாலின் என்றார் முதலமைச்சர், ஆனால் தனித்து நின்று வேறுபட்டிருக்கிறார்.
நம்முடைய துப்புரவு தொழிலாளர்கள், தூய்மை பணியிலே ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் 14 நாட்கள் போராடியும் கூட கொஞ்சம் கூட ஈவிரக்கமின்றி அவர்களை அடித்து விரட்டி மிக மோசமான முறையிலே கையாண்டு சமூக நீதிக்காக போராடுகிறோம் என்று சொன்னவர்கள் சமூக அநீதியை விதைத்திருக்கிறார்கள். இது ஒரு பாசிச ஆட்சி என்பதற்கு நேற்றைய சம்பவத்தை விட வேறு எதுவுமே நாம் மேற்கோள் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன். பத்திரிகையாளர்கள் நீங்கள் அத்தனை பேருமே தொடர்ந்து 13-14 நாட்களாக அங்கே இருந்திருக்கிறது. இது பற்றி பெரிதாக நாம் பேசுவதில்லை. ஆனால் 14 நாட்கள் ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியாத அளவிற்கு ஒரு ஆட்சியினுடைய நிர்வாகம் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இப்படிப்பட்ட, அதாவது அரசாங்கத்திற்கும் மாநகராட்சிக்கும் அங்கே பணியாற்றுபவர்களுக்கும் எந்த விதமான ஒரு தொடர்புமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் வழக்கம் போலவே காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றி ஒரு நம்முடைய சமுதாயத்தை தினந்தோறும் தூய்மை செய்யக்கூடிய பணியாளர்களை அடக்குமுறையால் கையாண்டு காவல்துறையை ஏவிவிட்டு ஒரு கொடூரமான சம்பவத்தை நேற்று அரங்கேற்றிருக்கிறார்கள். பழியை தூக்கி உயர்நீதிமன்றத்திலே போடுவது சரியாகாது. ஏனென்றால் உயர்நீதிமன்றம் இந்த போராட்டம் கூடாது என்று சொல்லவில்லை. ஆனால் அதை அப்படி ஒரு வேண்டுமென்றே திசை திருப்பி இருக்கிறார்கள். உயர்நீதிமன்றம் இந்த இடத்துல இல்லாது அனுமதி கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். வேறு இடத்துல ஜனநாயக ரீதியாக எல்லோருக்குமே உரிமை இருக்கிறது. ஆனாலும் இது போன்ற சம்பவங்கள் உண்மையிலேயே வருந்தத்தக்கது. இந்த ஆட்சியினுடைய முடிவை இது பறைசாற்றுகிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இதைவிட ஒரு பெரிய சான்று தேவையில்லை. யார் வேண்டுமானாலும் சினிமா பார்க்கலாம், நான் கூட பார்ப்பேன். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது முதல்வர் ஒரு திரைப்படத்தில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்தி உண்மையிலேயே வருந்தத்தக்கதாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய துப்புரவு தொழிலாளர்களை, தமிழகத்தினுடைய இந்த தூய்மைப்படுத்தக்கூடிய தொழிலாளர்களை எந்த அளவிற்கு அவர்கள் இழிவுபடுத்தி இருக்கிறார்கள். அது இன்றைக்கி ஏதோ இந்த குழந்தைக்கு இது பொம்மை காமிக்கிறது போல் இன்றைக்கி கேபினெட் மீட்டிங் ஒன்று போட்டு இன்றைக்கி இவங்களுக்கு அது செய்கிற அது செய்கிறோம். அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்கக்கூட துப்பு இல்லாதவர்கள் இப்படி ஒரு அறிக்கை இன்று கொடுப்பதன் மூலமாக அவர்கள் தவறளித்திருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய இன்றைய முடிவே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்டுவதற்காகத்தான் நாம் ஜனவரி மாதம் வரை மக்கள் பிரச்சனைகளை இது போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வியை பறைசாற்றுவதற்காக, தோல்வியை நாம் எடுத்து செல்வதற்காகத்தான் கிளை வாரியாக குழு அமைத்து அந்த குழுவினுடைய உறுப்பினர்களை நாம் நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு மாநாடு வருகிற 17ஆம் தேதி முதல் தமிழ்நாடெங்கும் விறுவிறுப்பாக இது செய்யும். ஏற்கனவே நான் சொன்னது போல் 1800 பேர் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் சட்டமன்ற தொகுதிக்கும் கிளை வாரியாக சென்று அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய கிளை உறுப்பினர்களை சந்தித்து அவர்களை ஊக்கப்படுத்தி வருகிற தேர்தலை மிக தைரியமாக எளிதாக சந்தித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க செய்வதில் மிகப்பெரிய பங்காற்றவிருக்கிறார்கள். அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாகத்தான் நாம் இதை பார்க்கிறோம். அதனால் இந்த மாநாடுகளுக்கு என்று சொல்ல வேண்டும். அதில் குறிப்பாக முதல் முதலாக 17ஆம் தேதி திருநெல்வேலியில் தச்சநல்லூரில் மாலை 3:30 மணிக்கு நடைபெற இருக்கும் மாநாட்டில் உங்களுடைய முழு ஒத்துழைப்பை நாம் கேட்டுக்கொள்கிறோம். நான் பேசுவதற்கு தான் இது சம்பந்தமாக எதனா உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க,
சார், ரெண்டு இது சார்.
கேட்டு அப்புறமா நீங்கள் சொல்லுங்கள்.
ஒன்று, அந்த மாநாட்டுக்கு தேசிய தலைவர்கள் யாராவது வராங்களா? அவங்களோட அட்வைஸ் ஏதாவது கொடுக்க இருக்காங்க?
பாராளுமன்றம் நடைபெற்று கொண்டிருக்கிறபடியால் இன்னும் உறுதியாகவில்லை, வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது வந்திருக்காங்களா?
ரெண்டாவது
சார், இவர் சந்தோஷ்ஜி வராங்க.
பிஎல்.
பிஎல் சந்தோஷ் அவர் தான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வராங்க.
அப்புறம்
இது அப்புறமா இதில் வந்து அவர் சார் சொன்ன மாதிரி திருப்பரங்குன்றமும் திருமங்கலமும் மதுரை மாநாட்டில் சேர்த்துடுறோம். இந்த 28 மாநாடு எல்லாமே 100 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே அவங்க வந்துட்டு திருப்பி நைட்டே வீட்டுக்கு போகிற மாதிரி. இதில் பப்ளிக் யாருமே இல்லை. எங்கள் கிளை தலைவர்கள் அவங்களுடைய குழுக்கள் மட்டும் ஊக்குவிக்கும் மாநாடாக இது முதல் முதல் நடத்துகிறோம்.
செகண்ட் கேள்வி, நேற்று நடைபெற்ற இந்த துப்புரவு தொழிலாளர்களை ஃபோர்ஸபிளாக வெளியே எடுத்துகிட்டு போகிற சம்பவம் வந்து இந்த அரசோட தோல்வியை காட்டுது, இது வந்து இந்த அரசோட முடிவை காட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது வந்து அப்போ.